ஏழு மணி ஆயிட்டு இன்னும் கிடக்குது செம்மறி. எழும்பாங்க. டேய் எழும்புடா குச்சாங்கு. எத்தனை மணிக்கு எழும்பி படிக்க சொன்ன? நான் நாலு மணிக்கு எழுப்பி விட்டேன் நான் படிக்க சொல்லி. அதான் போனோட இதுக்கு மிஞ்ச இந்த வாரம் போறேன் எனக்கு வர கோவத்துக்கு எனக்கு இன்றைக்கு செத்த நீ என்ன டண்டைக்கு. பூவரசு உடங்க போயிட்டான். பூவரசு பூவரசு வீட்டுக்குள்ள என்னடு பூடுறது பூரையிலாத. பூவரசு
சிவாஜி நான் தான், எம்ஜிஆர் நான் தான். பாஸ் மொட்டே பாஸ். மொட்டை சிவா கெட்ட சிவான்னு தெரியாதா உனக்கு? மொட்டே பாஸ். என்ன பின்னுக்கு அம்மா இருக்கிற மாதிரி கிடக்கு.
அம்மா செய்யற மாதிரி இல்ல, அம்மா தான் என்ன செய்யற? கொண்டா போன போன கொண்டு வா விடு.
இந்த
உனக்கு நான் மொட்டை போட்டது நேத்திக்கு, உன்னை கொண்டு போய் நான் மொட்டை அடிக்க வச்சது இந்த தலைமுடியில விரிச்சு கொண்டு இப்படி எல்லாம் விட்டு கொண்டு திரிஞ்ச நீ எல்லோ, அதெல்லாம் அந்த கொட்டத்தை அடக்கணும் மட்டும் நான் கொண்டு மொட்டையை போட்டேன் நான். சரியா? நீ அந்த மொட்டையை வச்சு சிவாஜி எப்படி சிவாஜி நான் தான், எம்ஜிஆர் நான் தான், லக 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 லக. எத்தனை மணிக்கு உன்னை எழும்பி படிக்க சொன்னான் சொல்லு? எத்தனை மணிக்கு உன்னை எழும்பி படிக்க சொன்னான்?
நாலு மணிக்கு நாலு மணிக்கு அஞ்சு.
ஆ, எத்தனை மணிக்கு நீ எழும்பின? நீ ஒரு மணி நேரமே லேட்டா எழும்பின நீ. போடா போய் படி போ. போன தொட்டில போன் விட்டே போ, உள்ள போ, உள்ள போ, போடா போடா, நீ முதல்ல போ, உள்ள போ, உள்ள போ பூவரசு உள்ள போ.
நீங்க சொன்னீங்கன்னு மொட்டையெல்லாம் அடிச்சு நான் நானேம்மா. ஏன் இப்படி கொடுமை செய்றீங்க?
மொட்டை நீ அது நீ நான் சொன்னேன் நேத்தி நீ அடிச்சே ஆகணும். சாமி கொந்துரும் பிறகு. போ உள்ள போ, போ பூவரசு போ.
நான் வீட்டை விட்டு போக போறேன் பாருங்க.
நீ வீட்டை விட்டு உள்ள போ, முதல்ல உள்ள போ, அடி முதல்ல. வெளியில வந்தேன்னா கால் முறிப்பேன். லீவு வெளியில போனேன்னா கால் முறிப்பேன். என்னை வரவி நமங்க பூவரசன் ரோட்ல கூப்பிடுக்கோம் நாங்க கடுவன்கள். இந்த நல்லது கெட்டதுகள் அந்த தூசுகளை தட்டுவோம். இந்த வீடு முழுக்க தூசி. வீட்டுல வந்து ஒட்டடைப்படியே விடக்கூடாது, கூடாது. இங்க வேற எவ்வளவு ஒட்டடை அடிச்சு போய் கிடக்கண்டு கொக்கத்தறி மாதிரி வளர்ந்து நிக்கிறான். உத தட்டுவோம் இல்ல, எனக்கு எட்டுதும் இல்ல. இங்க அச்சா அந்த நேரத்துல போன் அடிக்கிற ஒரு வேலை செய்ய விடாதுகள். உம் பூவரசன கேர்ள் ஃப்ரெண்ட். ஓமடி புள்ள சொல்லு, என்னடி மேத்ஸ் பேப்பர் தந்தாச்சோ? ஒரு எப்ப கொடுத்தவை? நேற்று கொடுத்தாச்சு. அப்ப இந்த செம்மறி வந்து சொல்லு, உனக்கு எத்தனை அடி புள்ள மார்க்ஸ்? கட்டி காரு தொண்ணூத்தி ஒன்பது. ஏன் அந்த உண்டை விட்ட நீ? நீ என்னடி அப்பா மேத்ஸ் நீ தொண்ணூத்தி ஒன்பது ஒன்னோட? ஐயோ கடவுளே, இன்னும் நான் நேர கண்டோன்னு இப்ப கட்டுப்பிடிச்சு கொஞ்சம் இருப்பேன். தொண்ணூத்தி ஒன்பது மார்க்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த சாமி மேத்ஸுக்கு தொண்ணூத்தி ஒன்பது எடுக்கிறது வேற மடியப்பா. ஓ உங்களோட அம்மா அப்பா கொடுத்து வச்ச எப்படி ஒரு புள்ளைய படுறதுக்கு. அடியே சரி அடி புள்ள, இவன் எங்கட பூவரசுக்கு எத்தனை அடி மேத்ஸுக்கு? என்ன வந்து சொல்லேடி அவன் என்னட்ட. ஓ அவன் இப்பதான் படிக்க அனுப்பி இருக்கிறான், உங்களை படிச்சு கொண்டு இருக்கிறான். எவ்வளவு மார்க்ஸ்? நீ அவனை காப்பாத்தாத உன்னை கொன்றுவேன்.
எத்தனை மார்க்ஸ் பூவரசு சொல்லு, நான் அடிக்க மாட்டேன், உனக்கு தெரியும் நான் அடிக்கிறேன். நானு அவன் அவன் புள்ள நான் நேத்தி வச்சு வச்சிருக்கணும் ஒரே ஒரு புள்ள. நீ எத்தனை அம்மாச்சி அவனுக்கு? அடி சொல்லடி அப்பா, நீ யாக சீங்க போட்டு நிக்கிறாய். நாற்பத்தெட்டு பரவாயில்ல, போன முறை முப்பத்தஞ்சு எடுத்த இந்த முறை நாற்பத்தெட்டு எடுத்துருக்கான், பரவாயில்ல தானே, காணு தானே. என்ன நீ நட்ஸுக்கு நாற்பத்தெட்டு இப்ப எடுத்தானண்டா, கோயிலுக்கு வேற சரியா இருக்குன்னு தானே. நீ வேற இதுக்கு நானே நடிக்க போறேன். சரி சரி வை வை, இந்த கண்டோசல கொண்டு வா நீ தொண்ணூற்றி ஒன்பது எடுத்ததுக்கு. ஓகே அடிய பிள்ளை, ஓகே. ஆ சும்மா பின்ன மேத்ஸ் பேப்பர் கொடுத்துருக்காங்க, மேத்ஸுக்கு நாற்பத்தெட்டு எடுத்திருக்குது. என்ன கொட்டு வார்த்தை சொன்னா கொன்றுவனு தெரிஞ்சுதான் இவன் எனக்கு சொல்லிட. இன்றைக்கு நீ செத்த பார்.
A few moments later.
பாடி அம்மா ஒரு இடத்துலையும் காண இல்லை.
Uh.
பூவரசு தேத்தனி போட பழகிட்டு என்ன விடிய உனக்கு நாலு மணிக்கு போட்டுட்டியா அங்க ஆறி போய் கிடக்கு, நீ இப்ப புதுசா போட்ட நீயும்.
ஓ ஓ ஓ அது சூடா இல்லை, ஆறி போயிட்டாதான்.
ஆ ஹீட்டர்ல வச்சு குடிச்சிருக்கலாம் ஐயா நீ. கவ கப்ப உடைச்சிடாத.
ஓ
ம் அது சரி, உண்ட எக்ஸாம் பேப்பர் தந்துட்டாங்க, மார்க்ஸ் தந்தாச்சு.
ஓ நல்லா இருந்தாச்சு.
தமிழுக்கு ஏன் சொல்லு நீங்க பெண்ணட்ட?
அது பிறகு நீங்கள் சர்ப்ரைஸாக சொல்லுவோம்னு இருந்தார்.
ஓ சர்ப்ரைஸ்.
ஓ தமிழுக்கு எழுபத்தி மூணு,
ஆ தமிழுக்கு எத்தனை ஐயா? எழுபத்தி மூன்று. என்னடா தமிழுக்கு எழுபத்தி மூணு எடுத்த நீ? என்னடா நீ தமிழுக்கு எழுபத்தி மூன்றுண்டா இப்போ எழுபத்தி மூணு எடுத்தீங்கன்னா கடைசி நேரத்துல என்ன எடுக்க போற நீ? என்ன பழக்கம் உனக்கு? சரி இதுக்கு என்னது புவியியலுக்கு எத்தனை எடுத்த நீ?
புவியியலுக்கு எண்பத்தி ஒன்று,
பரவாயில்லையடா, புவியியலுக்கு ஒன்பது. ஐசிடி
ஐசிடி எழுபத்தி நாலு,
ஆ எந்த நேரம் பார்த்தாலும் கம்ப்யூட்டருக்கு போனாலே உந்திரியல் பள்ளிக்கூடங்கள்லையும் வீடுகள்லையும். அப்பயும் ஐசிடிக்கு நீ எழுபத்தி நாலு எடுத்த நீ. சரி விடு. இஞ்சால சமய ஆ சமயத்துக்கு எத்தனை?
சமயத்துக்கு தொண்ணூறு, ஓ
சமயத்துக்கே நீ எப்பவும் தெரியும் தானே, சமயத்துல புளி தேவாரங்களா பாட வேற வேற தெரியும் தானே எனக்கு. நித்திர போட்டாலே தேவாரம் தானே பாடுற நீ. அது வந்து வேற என்னடா பாடங்கள் இருக்கு உனக்கு? சமயம் ஆ இது சங்கீதம்.
சங்கீதம் வந்து அறுபத்தி மூணு.
ஏன்டா உன்ட்டு நல்ல குரல் தானே, எப்படியா பாடுவியே நீ? என்னண்டு நீ அறுபத்தி மூணு எடுத்த நீ?
அது நோட்ஸில் கொஞ்சம் விட்டுட்டோம், அடுத்த முறை
ஓ சரி, உனக்கு பிடிச்ச பாடத்துக்கு தெரியுமா சொல்லு.
எழுபத்தேழும்மா.
இங்கிலீஷுக்கு என்னடா சொல்லிட்டு இங்கிலீஷுக்கு எழுபத்தொன்னு எடுத்த நீ?
ஓ
அத்தே
எனக்கு இல்லை ஹையஸ்ட் வகுப்புல.
ஆமாண்ணே, கட்டி காரணடாப்பா.
ஓ
உங்களை வேற யாரு?
வரலாறு அறுபத்தி மூணு,
எல்லாரும் கொஞ்சம் மன்னர்களோட பேர் தான் பிழைக்குது போல உனக்கு என்ன? ஆ அங்கால என்னடா என்ன பாடத்துல மிஸ் பண்ணிட்டு சொல்லுடா.
சயின்ஸ் சயின்ஸுக்கு எண்பது.
ஆ சயின்ஸுக்கு பரவாயில்ல, சயின்ஸுக்கு எண்பது எடுத்துக்கிறேன், நீ கட்டிக்காரனடா.
ம்
அப்படி இருக்கு. சரி ஐயா, எல்லாத்தையும் விடுவான். கணிதத்துக்கு எத்தனை?
என்னதுக்கு?
கணிதம் அதானே முக்கியமான பாடம்.
கணிதமா? ஓ தொண்ணூற்றி எட்டு.
தொண்ணூற்றி எட்டோடா?
ம்
வேண்டாம் கடவுளே. வைஷ்ணவிக்கு
அவளுக்கு தொண்ணூற்றி ஒன்பதுமா, ஒரு மார்க்ஸில் விட்டுட்டேன்.
அட உச்ச மார்க்ஸ்ல விட்டுட்டேடா. என்னன்றா நான் மூஞ்சி காட்டுவேன், நான் முன் வீட்டுக்காரிக்கு. சி, நீ என்னடா கணிதத்தை தானே விழுந்து விழுந்து படிச்ச நீ. தொண்ணூற்றி எட்டு எடுத்திருக்கிற, உண்ட கூட நூறு எடுக்காட்டியும் பரவாயில்ல, உண்ட கூட இருந்தா அவளை விட கூட எடுத்திருக்கலாம். நீ அவள்கிட்ட போய் கேட்டு படி. உனக்கு எப்ப பார்த்தாலும் சரி. எப்ப ரிப்போர்ட் தருவீங்க? வேற பேரண்ட்ஸ் மீட்டிங்.
இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங் அது வாரக்கிழமை தானம்மா, நீங்கள் வர தெரியல, நான் அப்பா கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி, எப்ப கிழமையா சொல்லு பாப்பா.
புதன்கிழமை.
வார புதனே?
ஓ வார புதன்.
வார புதனண்டா ஐயா அப்பா போயிடுவார் யாழ்ப்பாணம் போகிறார், தங்க வேலைக்கு போறேன்னு சொன்னவர். அப்ப நீ வந்து நான் வாரம் பள்ளிக்கூடத்துக்கு நான் வாரம், பிரச்சனை இல்லை. என்ன சாரி கட்டி கொண்டு வர பள்ளிக்கூடத்துக்கு அவ்வளவுதான், அது பிரச்சனை இல்லை, நான் கட்டி கொண்டு வாரேன்.
இல்லையம்மா உங்களுக்கு ஏன் கஷ்டம் சும்மா.
சீ சீ, என்ன ஐயோ நீ என்ற ஆம்பளை புள்ள உங்க ரிப்போர்ட் பாக்குறதுக்கு நான் வராம அப்புறம் என்னதுக்கு நான் வீட்டை இருந்து என்ன வேலை செய்யறது? அது பிரச்சனை இல்லை, நான் வாரேன். சரி, நீ ரெடியா இரு, புதன்கிழமை போவோம் பள்ளிக்கூடத்துக்கு, நீ போ, நான் வாரேன். சரியோ? இதே வா. ஆமாயோ.
அச்சோ தெரியாம இந்த மனுஷிட்ட தொண்ணூற்றி எட்டுன்னு சொல்லிட்டேனே. இந்த மனுஷி இப்போ கணக்க பேரோட லிங்க் வச்சிருக்குது, எல்லாத்தையும் கோடிச்சு கேட்டுதான்டா என்ன செய்யறது? சரி புடிபட போகிறோம். புதன்கிழமை வேறு அப்பா கூட்டி கொண்டு நைஸா மழுப்போம் கொண்டு பார்த்தேன். நான் வந்தால் கூட்டியும் பார்க்காது, இவா கூட்டிகிட்டு போனால் ஒரு மார்க்ஸ் கூட கூட்டி பார்ப்பாவே. குட்டி போட போகிறேன், என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. சும்மாவே இந்த மனுஷி அந்த அடி அடிக்கும் போட்டு மாட்டுக்கு அடிக்கிற மாதிரி. இன்றைக்கு சரி நான் கணிதத்துக்கு தொண்ணூற்றி எட்டு.
தொண்ணூற்றி கையடுறா, கையெடு.
அதே காய்ங்க. ஆமா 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 வேணாமா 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 இல்லையம்மா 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 விடுங்கம்மா.
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு. கணிதம் எத்தனை உனக்கு? தொண்ணூத்தி எட்டு கணிதத்துக்கு. வைஷ்ணவிக்கு தொண்ணூத்தி ஒன்பது உண்மை. கையை விடுறா, கை இச்சும்பு கையால எத்தனை உனக்கு?
நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு.
ஆ, அப்ப என்னத்துக்கு என்னத்துக்கு நீ தொண்ணூத்தி எட்டுன்னு சொன்ன?
நீங்க அடிப்பீங்கன்னு அடிப்பீங்கண்டம்மா.
நீ என்னத்துக்கு என்னத்துக்கு தொண்ணூத்தி எட்டு சொன்னி? தொண்ணூத்தி எட்டு சொன்னி, தொண்ணூத்தி எட்டு.
அம்மா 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 வேணாம் அம்மா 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 எரியுதம்மா எரியுது எரியுது எரியுது. எங்கடா தண்ணி இல்லை ஒண்ணு. ஐயோ அம்மா ஓ எரியுது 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 எரியுது. ஓ ஓ எரியுது. ஐயோ இப்ப கூட எல்லா படத்துக்கும் கூட எடுத்தேன். இந்த மனுஷி கணிதத்துக்கு மட்டும் கூட எடுத்துட்டேன், இப்படி அடிக்குது. எல்லா படத்துக்கும் கூட எடுத்திருக்கானே விட்டுதான். இது கணிதத்துக்கு எனக்கு மண்டைக்கு ஏறுதே இல்லை. ஏறுனா நான் எடுப்பேன் தானே, எனக்கே இப்படி போட்டு அடிக்குது ஓடுது. அம்மா
என்ன கொம்மா?
இங்க வாங்க, நீங்க சொல்லித்தாங்க அப்ப கணிதத்தை.
என்ன உனக்கு கொம்மா? பண்ண சொல்லி தரதோ?
ஓ
அது நான் படிக்க கேட்கிற சிலபஸ் வேற, நீ இருக்க படிக்க கேட்கிற சிலபஸ் வேற. அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல நான் தான் மனசுல புலி.
ஆ
நூறு நூறு எடுப்பேன். எனக்கு மனசுக்கு என்ன ரிசல்ட் தெரியுமா? ஓ இல்ல ஏ எனக்கு என்னடா நானே சொல்லி தரணும் உனக்கு.
என்ன
டியூஷன் காசு கட்டி தானே படிப்பிக்கிறேன் மாசம் மாசம். எவ்வளவு தாரம் நான் உனக்கு? அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்ச காசு கொண்டு கொட்டுதில்லை, டியூஷனுக்கு போறேனே இல்லை. அதுக்கு ஒரு பர்சனல் கிளாஸ் டீச்சர் வேணும். வீட்டை அரேஞ்ச் பண்ணி விட்டு கிடக்காங்க ரெண்டு மணித்தியா. என்னதை படிச்சு கிழிக்கிறா பண்ணி உனக்கு எடுத்து பர்சனல் கிளாஸ் அப்ப? என்னடா சொல்லி தரட்டுமா சொல்லி தரட்டுமா? நீ இனிமேல் இதுதான் உனக்கு கடைசி முதல் சரியா? தும்பு கட்ட முறையும் உனக்கு இனிமேல் வார முறை வார டேர்முக்கு கணிதத்துக்கு நீ தொண்ணூறுக்கு மேல எடுக்காட்டி தொண்ணூறுக்கு மேலே தேவை. வைஷ்ணவியை விட நீ கூட எடுக்கணும், அதான் எனக்கு வேணும். அவள் தொண்ணூற்றி ஒன்பது எடுத்திருக்கிறான், கொஞ்சம் மார்க்ஸான இல்லை அவளுக்கு. நான் அவள் போகாத டியூஷனுக்கு உன்ன விடுறேன். இந்த பர்சனல் கிளாஸ் வீட்டு நடக்கும் இன்றைக்கு வரைக்கும் அவளுக்கு தெரியாது. கேட்டா முன் வீட்டுக்காரி அந்த டீச்சர் பொம்பளை வந்து போறதே அவளுக்கு தெரியாது. நான் என் ஃப்ரெண்ட் வாராள் என் ஃப்ரெண்ட் வாராள் கூப்பிட்டு வீட்டுக்கு வச்சு உனக்கு உனக்கு படிப்பு சொல்லி கொடுத்தது அந்த அந்த பிள்ளை அந்த இன்ஜினியர் பிள்ளைய வச்சு படிப்பு சொல்லி தெரியும். நான் உனக்கு என்ன உனக்கு கணக்கு நாற்பத்தெட்டு ஏ கலட்டு சங்கிலி போது ரவுடியன் மாதிரி கலட்டு சங்கிலி கலட்டு சங்கிலி கட்டு போதுல கையில காப்பு கழுத்து லீவு விட்டா காணும் பள்ளிக்கூடம் கொண்டு வாங்க கொண்டு வாங்க கலட்டு ஓட்டுறடா மூஞ்சில சங்கிலி போடுற சங்கிலி உழைச்சி பெத்த தாய்க்கு செஞ்சுதாங்கடா சங்கிலி.
ஆ புடிங்க, எனக்கு கொண்டு போனா கொண்டு வாங்க.
பத்து போ லஞ்சு போ.
என்னண்ணே
என்ன செய்யற?
நான் சும்மா நிற்கிறேன்.
இந்த வீடுல கூட்ட நம்ம படிப்பு தான் வருது இல்ல. கணிதத்துக்கு நாற்பத்தெட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடுல கூட்டு வீட்டு வேலையை பணம் அவன் உடக்குறான்.
சரி ஓட்டுறேன். போன முறை முப்பத்தஞ்சு எடுத்தேன், அதுக்கு ரெண்டு தும்பு அடிச்சு முறிச்சிட்டா. அதுக்கு முதல் முறை இருபத்தஞ்சு எடுத்தேன், சூடு வச்சா. இனி அதுக்கு அடுத்த முறை என்ன செய்ய போறா அவா? இவாண்டை பச்சை மிளகா தேய்ச்ச கதையை சும்மா விட மாட்டா, எல்லா டைம் போய் சொல்லுவா. அவள் வைஷ்ணவி டெய்த்தரைக்கு சொல்லியிருப்பா, அவள் இனி எல்லா டைம் போய் சொல்லுவா. எல்லாரும் என்ன நாளைக்கு கிளாஸ்ல வச்சு என்ன செய்ய போறாங்களோ. இவாவோட இருக்க மேல நான் வீட்டை விட்டு போக போறேன் பேசாம. கணிதத்துக்கு ஏ எடுத்தேன் கணிதத்துக்கு ஏ எடுத்தேன் பீத்துரா போறோம். இப்போ நான் கண்டுபிடிக்கும் அவமா கோடிச்சு கேட்டா தெரியும். ஹலோ அம்மம்மா.
ஹலோ ஐயா, கொஞ்சம் சொல்லடி பூவரசு.
ஓ அம்மம்மா, எப்படி அம்மா சுவாம்?
ஆமாம்மா, என்ன ஐயா நல்ல சுகமா இருக்கிற புள்ள எப்படி இருக்கிறா? சுகமா இருக்கிறியோ?
ஓ நான் பரவாயில்ல. இன்றைக்கு
என்ன புள்ள இந்த புள்ள ஒரு மாதிரி இருக்கிறாங்க, என்ன ஐயா அது பிரச்சனையே?
உங்களோட உங்களோட மாடலாம் மூஞ்சியில் எனக்கு மிளகாய் தேய்ச்சிட்டா.
என்னடா என்னடா உம்மா உம்மா என்ன உம்மா என்ன என்ன சொல்லு சொல்லு.
கணிதத்துக்கு கணிதத்துக்கு மார்க்ஸ் குறைஞ்சிட்டான், மூஞ்சியில் மிளகாய் தேய்ச்சிட்டானே.
என்ற மாதாவே, இவள் என்னடா செய்கிறது இவளே? ஒரு புள்ளுக்கு எனக்கு வார கோபத்தை இவளை வந்தடா விழுக்கணும். எந்த புள்ளைக்கு ஐயோ நல்லா இருப்பாளா இவள்? மூஞ்சில மிளகாய் தேய்ச்ச முடியும் ஐயா. ஐயோ புள்ள புள்ள ஐஸ் கட்டி எடுத்து வைக்கணும் மூஞ்சில வைக்கணும்.
சரியனே. ஓ
இவளை எங்கடா இவளை நான் செய்யற தம்பி சொல்லு பாப்போம்.
சரி அம்மா, கணிதத்துக்கு ஏ எடுத்தேன் ஏ எடுத்தேன்றா.
ம். ஓ
கணிதத்துக்கு உண்மையிலேயே ஏ எடுத்தோம், அதை கேட்க தான் எடுத்தேன் இப்போ.
நான் இதுக்கு கேயோயா எப்பயா
ஓ ஓயல் படிக்க ஏ எடுத்தோ அவமே, அவ தான் கணிதத்துல பெரிய ஆளாம்.
அடே உப்பரா.
ஓ
ஐயோ நான் ஒண்ணு சொல்லுவேன், இந்த கொம்மாவுக்கு சொல்லாம விடுவியே.
ஓ சொல்ல மாட்டேன், சொல்லுங்க.
டேய் பூவரசு, உங்க கொம்மாலடா ஒன்பதாம் ஆண்டோடைய பள்ளிக்கூடம் போகாம கல்ல மடிச்சு நின்றுட்டாளடா.
ஓ ஆ
அது ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் போகாத காரணம் என்னன்னா, ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் பள்ளிக்கூடத்துல சாப்பாடு கொடுத்தவங்க பள்ளிக்கூடத்துல சாப்பாடு கொடுக்காம விட்டுட்டாங்க.
ஆ ஆ
இந்த புளி மூட்டை நைஸா மாத்தி கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு ஓடு சரியோ.
ம்.
அது சாப்பாடு எப்ப கொடுக்காமட்டாங்களோ அதோடய விட்டுட்டு அதுக்குள்ள அவன் ஓயல் படிச்சவா ஓயல் அவள் படிக்கிறோம்.
அப்ப என்ன எனக்கு போட்டு இந்த அடிக்கிறா கணேச மாஸ்டர்.
என்ன என்ன ஜோக்கு சொல்ல கொம்மால சொல்ல மாட்டேதானே.
ஓ சொல்ல மாட்டேன்.
டேய் தம்பி அவடடா ஒரு கா கணத்துக்கு எழுபத்தி மூணு எடுத்துட்டேன், கணத்துக்கு எழுபத்தி மூணு எடுத்துட்டேன் ஓடி வந்து அவடா ரிப்போர்ட்டை வந்து எனக்கு கூட்டி படிக்க தெரியாதானே ஐயா, அம்மா படிக்காதனா தெரியும் தானே ஐயா.
ஓ. ஆ. ஓ ஓ.
நான் நம்பி போட்டேன். அப்ப பார்த்தா அப்புறம் முன்பு பக்கத்து வீட்டுக்காரி சொன்னால் அக்கா அவங்களோட மோளுக்கு கணிதத்துக்கு பதிமூன்றாம் சொல்லி நான் என்ன எழுபத்தி மூணு லேட்டை போட்டு சொன்ன ரெண்டு பத்து பத்து அதில் சொன்னேன்.
ஆ. ஆ.
சொல்லிட்டு நான் வந்துட்டு பார்த்தா இவன் அந்த ஒன்றையடா ஏழு மாதிரி போட்டு எழுபத்தி மூணு கூட தந்தவடா. எனக்கு தெரியுமா இந்த விளையாட்டு
இந்த மனுஷியை குணம் தான் இப்போ எனக்கும் வந்திருக்கு. அப்புறம் எனக்கு போட்டு அடிக்கிறேன்.
என்னய்யா
அது ஒன்றும் இல்லையாம்மா இது இங்கே.
நீ சொல்லி போடாதேடா, பொம்மாக்கும் பொம்மாளுக்கும் கோத்து விட்டுறாத, அவள் புறம் தெரியும் தானே ஐயா. என்ன விட்டுருவாளடா.
ஓமண்ணா ஓமண்ணா நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லாத சரியோ.
ஓ.
நீ கொப்பரை சொல்லு, கொப்பரைக்கு என்ன கதை தெரியும்?
ஆ.
கொப்பரை கொப்பரை மாதிரி கொப்பரை கொப்பரை காய்ச்சாலும் கொப்பரை ரெண்டு சொட்டு போட பேசாம இருப்பான்.
ஓ அம்மா,
என்ன அம்மா?
நீங்கள் உண்மையாகவே கணிதத்துக்கே எடுத்தீங்களா அம்மா? நீங்கள் ஓஎல்ல கணிதத்துக்கே எடுத்தீங்களா?
ஓ, இதுல என்ன சந்தேகம் உனக்கு? கல்யாணத்துக்கு எழுதுங்க கேக்குறேன்.
அப்போ அன்றைக்கு அப்பா பதிமூணு பதிமூன்று எடுத்துட்டு நீங்கள் எழுபத்தி மூணு மாற்றினீங்கன்ற ஒரு கதை சொன்ன மாதிரி கிடக்கு.
அந்த ஆளுக்கு டீச்சர், அது அந்த ஆள் செஞ்ச வேலை, அந்த ஆள் என்ன சொல்லிட்டுது?
ஆ எனக்கு தெரியாது நினைக்காதீங்க.
நாங்க படிக்கல தானேடா உங்களுக்கு படிப்பிக்கிறோம். உங்களுக்கு அதுக்குள்ள எங்கட மார்க்ஸ் இல்ல கண்டுபிடிச்ச திடீர்கள் உங்களுக்கு. நீங்க நீங்க படிக்கிற வேலையை பாருங்க. அந்த காலத்துல இருத்தி எழுப்பி படிப்பிச்சிருந்த அந்த வசதிகளோட படிப்பிச்சிருந்தா இன்றைக்கு நாங்கள் எல்லாம் நீ எல்லாம் யாரு இன்றைக்கு நீ நான் எல்லாம் அங்க இருந்திருப்பேன் தெரியுமோ? உங்க கொப்பனை கட்டியும் இருக்க மாட்டேன். நான் இன்றைக்கு எப்படி ராணி மாதிரி இருந்திருப்பேன் தெரியுமோ?
ம்.
அதுக்குள்ள நீ எந்த படிப்பை பற்றி கதைக்கிறியோடா? பட்டியல பேசாம நான் போய் படிப்போம். இன்றைக்கு சாப்பாடு இல்லை தண்ணி இல்லை, போய் படி படி. இன்றைக்கு நீ ரூமை விட்டு வெளியில வரக்கூடாது. உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, ஓட்டு ஓட்டு, உள்ள போ, படி போ. இன்றைக்கு உனக்கு சாப்பாடும் இல்ல தண்ணியும் இல்ல, ரூமுக்கே கிடந்து படி. அடுத்த முறை டேர்முக்கு நீ கணிதத்துக்கு வைஷ்ணவியோட கூட எடுக்கிறேன்னு வையன், நான் உன்னை கொல்லு வேண்டாம். நான் சோத்துக்கு விஷம் வைப்பேன் உனக்கு. படியுங்களேன்டாப்பா. இது எல்லாத்துக்கும் இந்த மனுஷன் தான் காரணம். எடுக்கிற போற அவருக்கு. ஹலோ, உங்களை யாரு இந்த பூவரசிட்டு நான் பதிமூன்று எடுத்தது கதை கதைக்கு சொன்னது? கணிதத்துக்கு பதிமூன்று எடுத்த கதையை அவன் இங்க என்ன அசிங்கப்படுத்திருக்கா? நான் அவனை எங்களை மாதிரி அவன் படிக்க படிக்க படிக்காம இருக்கக்கூடாது, நல்லா படிக்கணும்னு சொல்லி நான் அவனை போட்டு விரட்டி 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 மிளகாய வச்சு சூடு வச்சு தும்பு தடை முடிச்சு படிப்பிச்சு கொண்டு திரியிறேன். நீங்க பதிமூன்று எடுத்த கதையை சொல்லி வச்சிருக்கிறீங்க. இன்றைக்கு நீங்க வீட்டை வாங்க, உங்களுக்கு இருக்கு. இன்றைக்கு இன்றைக்கு உங்களுக்கு தும்பு கட்ட முடியும்.